வணக்கம். நியூ மன்னார் செய்திகள். மன்னார் சித்திவிநாயகர் இந்து கல்லூரி தேசிய பாடசாலையின் இந்த தொடர் வீழ்ச்சி நிலைக்கு யார் காரணம்? மன்னார் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன் கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு என சாதித்து தனக்கென ஒரு இடத்தை நிலைநிறுத்திய பாடசாலை மன் சித்திவிநாயகர் இந்து கல்லூரி என்பதை யாராலும் மறக்க முடியாது. பெயரில் இந்து கல்லூரியாக இருந்தாலும் அனைத்து இன மத மாணவர்களையும் அரவணைத்து கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அவர்களை சிறந்த தலைமைத்துவ பண்புடன் சமூகத்திற்கு சிறந்த பிரஜைகளாக அனுப்பி வைத்த பாடசாலை என கூறும் அளவிற்கு பொருத்தமான பாடசாலையாக இருந்தது. ஆனால் இந்த நிலை தற்போது தலைகீழாக மாறியுள்ளது. கல்வியிலும் விளையாட்டிலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள சில பின்தங்கிய பாடசாலைகளை கூட வெற்றியீட்டி சாதிக்க முடியாத நிலையில் இந்த பாடசாலை மாற்றம் பெற்றுள்ளது. ஆண்டுதோறும் பல வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் உட்பட பலரை பல்கலைக்கழகம் அனுப்பி அழகு பார்த்த பாடசாலை தற்போது மாணவர்களை பரீட்சையில் கூட சித்தியடைய வைக்க தேவையான இயலுமையின்றி காணப்படுகிறது. மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய ஆசிரியர்களே சக ஆசிரியர்கள் மாணவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை கட்டவிழ்த்து விட்டுள்ள நிலையிலே தற்போது பாடசாலை காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் பாடசாலை நேரத்தில் வெளியில் வேலை பார்க்கும் ஆசிரியர்கள், பாடசாலை வரவில் கையொப்பமிட்டுவிட்டு பாடசாலைக்கு சமூகமளிக்காத ஆசிரியர்கள், பாட நேரங்களில் வேறு பாடசாலைகளில் கல்வி கற்கும் தம் பிள்ளைகளை அழைத்து வருவதை தொடர்ச்சியாக செய்து வரும் ஆசிரியர்கள், அதை கண்டும் காணாமல் கடந்து செல்லும் வலய கல்வி பணிமனையும் என நிர்வாகத்தை கட்டமைக்க வேண்டிய ஆசிரியர்களை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது மன் சித்திவிநாயகர் இந்து கல்லூரியின் நிலை. இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் பாடசாலை சுற்றுப்புறம் கழிவறை, வகுப்பறை என ஒரு கல்வி சூழலுக்கு பொருத்தமற்ற ஒரு கல்விக்கூடமாக மன் சித்திவிநாயகர் இந்து கல்லூரியின் நிலைமை மாறியுள்ளது. துப்புரவு ஊழியர் ஒருவர் இருக்கின்ற போதும் மலசல கூடம் உட்பட பாடசாலை சூழல் ஒரு குப்பைகளை களஞ்சியப்படுத்தும் இடத்தை விடவும் கேவலமாக காணப்படுவது வருத்தத்திற்குரிய விடயம். ஆபத்தான உடைந்து விழக்கூடிய நிலையில் கட்டடம், பயன்படுத்த முடியாத நிலையில் தளவாடங்கள், பாடங்களுக்கு பிந்தி வரும் ஆசிரியர்கள், நேர்த்தியாக உடை உடுத்தாத ஊழியர்கள், களவாடப்பட்டுள்ள பாடசாலை தளவாடங்கள் என குற்றச்சாட்டுகளால் நிறைந்துள்ளது சித்திவிநாயகர் இந்து கல்லூரியின் இன்றைய நிலை. ஒரு பாடசாலையின் வீழ்ச்சிக்கு அதன் நிர்வாகம், அதன் கட்டமைப்பு, ஆசிரியர்களே பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருந்தாலும் அவற்றை அவதானிக்க வேண்டிய வலயக்கல்வி பணிமனை அமைதி காப்பது வலயக்கல்வி பணிமனையின் செயற்திறனை சந்தேகிக்க வைக்கிறது.
தொடர்ச்சியாக இவ்வாறான குறைபாடுகளுடனும் ஆசிரிய மாணவர்கள் பழைய மாணவர்கள் மத்தியில் முரண்பாடுகள் நிலவுகின்ற போதிலும் அவற்றில் தலையீடு செய்து இவற்றிற்கான தீர்வை பெற்றுத்தர வலய கல்வி பணிமனை மற்றும் மேல் நிர்வாகங்கள் பின்னிற்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. ஒரு அமைதியான சுத்தமான சூழல் இருந்தால்தான் ஒரு பிள்ளை மனநிறைவான கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தற்பொழுது சித்திவிநாயகர் இந்து கல்லூரியில் இவ்வாறான நிலை காணப்பட்டுள்ளமையினால் இப்பாடசாலை எல்லா துறைகளிலும் வீழ்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. சிறு சிறு விடயங்களில் ஏற்படும் முரண்பாடுகளாலும் ஆசிரியர்களுக்கும் பழைய மாணவர்களுக்கும் இடையில் ஏற்படும் அதிருப்தி நிலையை பயன்படுத்தி பழைய மாணவர்களை பாடசாலை வளாகத்திற்குள் உள் நுழைய விடாமல் தடுக்கும் நடவடிக்கையில் பிரதி அதிபரும் மற்றும் சில ஆசிரியர்களும் ஈடுபட்டுள்ளனர். பழைய மாணவர்கள் புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் பலர் தங்கள் உழைப்பை கல்லூரியின் வளர்ச்சிக்காக அன்பளிப்பு செய்தும் அவற்றை வினைத்திறனாக பயன்படுத்தாது யாரோ சிலர் அவற்றில் தனிப்பட்ட முறையில் பயன்பெறும் வகையில் செயற்படுகின்றது பாடசாலை நிர்வாகம். பாடசாலைக்கு உள்ளே ஒரு குழு பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை நேரங்களில் கல்வி நடவடிக்கையை மேற்கொள்ளாது மாலை நேர வகுப்புகளை ஊக்குவிக்கும் சில ஆசிரியர்கள், பாடசாலைக்கு சொந்தமான பொருட்களை திருடும் கும்பல், ஆசிரியரின் பிள்ளையை பாடசாலை நேரத்தில் பராமரிக்கும் மாணவர்கள், பயன்படுத்தவே முடியாத நிலையில் மலசல கூடங்கள், சுகாதார ஊழியர் ஒருவர் இருந்தும் கழிவறை அசுத்தம் காரணமாக சில மாணவர்கள் வீடு செல்லும் வரை காத்திருக்கிறார்கள் என்ற நிலைமை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக உள்ளது. சில வகுப்பறைகள் சொல்ல முடியாத அளவிற்கு கீழ் மட்டத்தில் இருக்கும் இந்த பாடசாலை விரைவில் தனது பழைய நிலைக்கு மாற வேண்டும் என்பதை இந்த செய்தியின் நோக்கமே தவிர இப்பாடசாலையினை மேலும் வீழ்த்துவது எமது நோக்கமல்ல. இந்நிலைக்கு காரணமான ஆசிரியர்கள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பு பட்ட விவரங்கள் பல இருக்கின்ற போதிலும் பொது நன்மை கருதி சிலவற்றை வெளியிடாமலும் சிலவற்றை பகுதியளவிலும் இந்த செய்தியில் இணைத்துள்ளோம். இதன் பின்னரும் கட்டமைப்பு ரீதியான மாற்றங்கள் இடம்பெறாத பட்சத்தில் அல்லது ஒரு மாணவனோ மாணவியோ கல்வி கற்ற உகந்த இடமாக அமையாமலோ கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படாது இருந்தாலோ இந்த பாடசாலையின் எதிர்கால வளர்ச்சியில் அக்கறையுள்ளவர்கள் என்ற அடிப்படையில் எம்மிடமுள்ள ஆவணங்கள், குரல் பதிவுகள் உள்ளடங்களாக அனைத்தையும் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய சூழல் உருவாகும். சித்திவிநாயகர் இந்து கல்லூரியின் வீழ்ச்சி என்பது தனியொரு பாடசாலையின் வீழ்ச்சியாக கருத முடியாது. அதன் வீழ்ச்சி தற்போது ஒட்டுமொத்த மாவட்டத்திலும் கல்வி சுட்டியினை பின்னோக்கி கொண்டு சென்றுள்ளது. ஒரு மாவட்டத்தை தேசிய ரீதியில் அடையாளப்படுத்த வேண்டியது கல்வி மற்றும் விளையாட்டு இணைப்பாட விதான செயற்பாடுகள் ஆகும். அதை செய்ய வேண்டியது பாடசாலை, அதை செய்ய வைக்க வேண்டியவர்கள் ஆசிரியர்கள்.
ஒரு சில அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்களால் மாத்திரம் இவற்றை செய்ய முடியாது. எனவே நீங்கள் மக்களின் வரிப்பணத்தை சம்பளமாக பெற்று பணியாற்றும் ஊழியர்கள் என்பதை அறிந்து, உங்களை நம்பி ஒரு மாணவ சமுதாயமே உள்ளது என்பதை உணர்ந்து ஒரு சமூகத்தின் மாற்றத்திற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றுங்கள். நல்ல முன்மாதிரி உள்ளவர்களாக இருங்கள். ஒரு பாடசாலையின் வீழ்ச்சியை வளர்ச்சியாக்க கூடிய சக்தி ஆசிரியர்களிடம் உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு ஆசிரியர் நினைத்தால் ஒரு மாணவனின் எதிர்காலத்தை என்னவாகவும் மாற்றலாம். நீங்கள் செய்யும் தவறு ஒரு வரலாற்று பிழையாக அமைந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் பாடசாலை வளர்ச்சியில் அக்கறை கொண்ட ஒரு சமூக ஊடகமாகவும் பொறுப்புடன் நியூ மன்னார். நன்றி.